அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடைய நம்முடைய ஹிந்து தர்மம் சனாதன தர்மத்தில் கதைகள் ஏராளம் குவிந்து கிடக்கின்றன. இங்குள்ள புராணங்களில் நடந்த வரலாறுகள் சொல்லப்படுகிறது, இறைவனால் நிகழ்த்தப்பட்ட நாடகங்கள் சொல்லப்படுகிறது, உண்மைகளை தத்துவங்களை பிறருக்கு புரிய வைப்பதற்காக சொல்லப்பட்ட கதைகளும் உள்ளது. புராணத்தில் எல்லாம் நடந்ததா என்று கேட்டால் நடந்தது இருக்கிறது, இறைவன் நடத்திய லீலைகள் இருக்கிறது. இதற்கு மேல் சில உண்மைகளை உணர வைப்பதற்காக சொல்லப்பட்ட கதைகளும் இருக்கின்றன. இதிகாசங்கள் என்றால் இங்கு இப்படி நடந்தது என்று பொருள். இதிகாசம் என்றால் வரலாறு. ஆனால் அந்த இதிகாசத்திலும் கதைகள் உள்ளன. என்ன கதை? ராமனுக்கும் மற்ற அனைவருக்கும் உபதேசம் செய்வதற்காக ரிஷிகள் பல்வேறு விஷயங்களை கூறும்போது அதில் சில கதைகளையும் சொல்லுவார்கள். இதிகாசங்களில் மனிதர்கள் வருவது நடந்தது, அங்கு விலங்குகள் பறவைகளை மையப்படுத்தி சொல்லப்படும் கதைகள் கதைகள். இப்படி புராணங்களிலும் இதிகாசங்களும் நடந்ததாக இருக்கலாம், இறைவன் நடத்திய நாடகமாக இருக்கலாம், இல்லை என்றால் சொல்லப்பட்ட கதைகளாக இருக்கலாம், குவிந்து கிடக்கின்றன. புராணங்களில் அனைத்துமே நடந்ததா என்று கேட்டால் இல்லை, நடந்ததும் இருக்கிறது, இறைவன் நடத்திய நாடகமும் இருக்கிறது, அதற்கு மேல் சொல்லப்பட்ட கதைகளும் இருக்கிறது. சனாதன தர்மத்தின் பெருமையை உணர்த்துவதற்காக பல்வேறு கதைகள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதும் உண்மையே. நம்முடைய யூடியூப் சேனலில் நம்முடைய புராணம் இதிகாசம் சம்பந்தமான கதைகளையும் சற்று சிந்திக்கலாம். இன்று சனாதனத்தின் ஒரு உன்னதமான சிறப்பை உணர்த்துகின்ற ஒரு புராண இதிகாசங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கதையை பார்க்கலாம். நமக்கு தெரியும், கூனியின் மந்திர ஆலோசனையால் மனம் மயங்கிய கைகேயி தசரதனிடம் இரண்டு வரங்களை கேட்டாள். ஒன்று, ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். இரண்டு, என் மகன் பரதன் நாட்டை ஆள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தான். வேறு வழி இல்லாமல் தசரதன் அதை ஏற்க வேண்டியதாயிற்று. அந்த சூழலில் ராமன் காட்டுக்கு அனுப்பப்படுகின்றான். ராமன் காட்டுக்கு செல்கின்றான். இதற்கிடையே தன்னுடைய தாத்தா வீட்டில், கைகேயியின் தந்தையின் வீட்டில் கேகய நாட்டிலே இருந்த பரதன் ஊர் திரும்புகிறான். இங்கு வரும்போது அங்கு ராமனை காணவில்லை. வந்தவுடன் என் அண்ணன் ராமன் எங்கே என்று தேடுகிறான். ராமனை காணவில்லை. அன்னையிடம் கேட்கிறான், ராமன் எங்கே என்று. அன்னை கூறினாள், மகனே, உன் தந்தையிடம் நான் ரெண்டு வரங்கள் கேட்டேன். ஒன்று, பதினான்கு ஆண்டுகள் ராமன் வனவாசம் செல்ல வேண்டும். இரண்டாவது, நீ இந்த தேசத்திற்கு அரசனாக வேண்டும். இது இன்று நடந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? உன் அண்ணனை காட்டுக்கு அனுப்பிவிட்டேன், சொத்தெல்லாம் உனக்கு என்று சொன்னால் பெருமகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். அன்னையின் கையிலே தங்க வா காப்பை போட்டு அழகு பார்த்திருப்பார்கள். ஆனால் பரதன் கொந்தளித்து விட்டான். என்ன பாதகம் செய்து விட்டாய்? ராமன் அவன் தாய் கோசலையை அம்மா அம்மா என்று அழைத்ததை விட உன்னையல்லவா அதிக நாள் அம்மா என்று அழைத்திருக்கிறான். உன் உன் வீட்டில் அல்லவா, உன்னிடத்தில் அல்லவா அவன் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தான் அன்னையே அன்னையே என்று அழைத்துக் கொண்டு. என் அண்ணனுக்கு எப்படி பாதகம் செய்து விட்டாயே? உன்னை வெட்டி இருப்பேன், ஆனால் என் அண்ணனுக்கு பிடிக்காது என்ற காரணத்தினால் உன்னை மன்னித்து விடுகிறேன் என்று சொன்ன பரதன், என் அண்ணன் காட்டில் இருக்கிறான் என்று சொன்னால் நானும் காட்டுக்கு செல்வேன் என்று புறப்பட்டான் காட்டுக்கு. எவ்வளவு பெரிய சகோதர பாசம்! காட்டுக்கு செல்லுகின்றான். ராமன் உறுதியாக சொல்லிவிட்டான். ராமனை சந்தித்த போது என்னுடைய தன் தந்தை சொல்லிய கட்டளையை நான் நிறைவேற்றியாக வேண்டும், அதனால் நான் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்றே தீர வேண்டும், நீ சென்று நாட்டை ஆள் என்று கூறிவிட்டான். பரதனால் தாங்க முடியவில்லை. தந்தையின் வாக்கை காப்பாற்ற நீ காட்டுக்கு சென்று புண்ணியம் சேகரித்து விட்டாய். தந்தைக்கு ஈமக்கிரியை செய்யும் பாக்கியம் சத்ருக்கனுக்கு கிடைத்தது, எனக்கு என்ன கிடைத்தது என்று வருந்தி நின்றான் பரதன். கடைசியில் ராமனிடம், நீ வராவிட்டால் உன் பாதுகையை தா, சிம்மாசனத்தில் உன் பாதுகையை வைத்து அதற்கு கீழே அமர்ந்து நான் ஆட்சி செய்கிறேன் என்று சொன்னான். ராமன் தன் பாதுகையை கொடுத்து விடுகிறான். இந்த பாதுகையை, செருப்பை அந்த சிம்மாசனத்தில் வைத்து அதற்கு மேல் ராமனின் மணிமுகுடத்தை வைத்து அந்த மணிமகுடத்தின் மூலமாக பாதுகையை சிம்மாசனத்தில் வைத்து சிம்மாசனத்தின் வைத்திருக்கும் பாதுகைக்கு மேல் அந்த கிரீடத்தை மகுடத்தை வைத்து ஆட்சி செய்தான் பரதன். சத்திருக்கனும் உதவி புரிந்தான். இப்போது ஒரு கேள்வி எழும். ராமனின் கிரீடத்தை மணிமகுடத்தை மட்டுமே அந்த சிம்மாசனத்தில் வைத்து ஆட்சி செய்திருக்கலாமே, எதற்கு செருப்பை வைத்து ஆட்சி செய்ய வேண்டும்? எதற்காக செருப்பை வைத்திருந்தார்கள்? எதற்காக செருப்புக்கு இப்படி உன்னதமான ஒரு இடம் கொடுக்கப்பட்டது என்ற கேள்வி எழும். இங்குதான் ஒரு பிளாஷ்பேக் இருக்கிறது. ஒரு நாள் வைகுண்டத்தில் மகாவிஷ்ணு வழக்கமாக படுத்திருக்கிறார். அவசரமாக வெளியே செல்ல வேண்டும், வெளியே கிளம்பி விட்டார். எப்போதும் மகாவிஷ்ணு தன்னுடைய காலில் அணிந்திருக்கின்ற பாதுகையை துவாரபாலகர்கள் அருகே வாசலில் விட்டு விடுவது வழக்கம். இன்று எதேச்சையாக அது உள்ளே ஆதிசேஷனுக்கு அருகில் அனந்த சயனம் கொண்டு மகாவிஷ்ணு படுத்திருக்கின்ற ஆதிசேஷனுக்கு அருகே அந்த செருப்பை விட்டு சென்று விட்டார். அந்த ஆதிசேஷனுக்கு மேல் மகுடம், சங்கு, சக்கரமெல்லாம் அழகாக வரிசையாக கம்பீரமாக இருக்கின்றன. கீழே செருப்பும் கிடக்கிறது. அந்த மகுடத்திற்கும் அந்த சங்கு சக்கரத்திற்கும் இந்த பாதுகையை பார்த்தபோது புச்சமாக தோன்றியது. நாங்கள் இருக்கின்ற இந்த இடத்தில் உனக்கு என்ன வேலை? நீ வெறும் காலில் போட வேண்டியவன் தானே, நீ அறைக்கு வெளியே அல்லவா இருக்க வேண்டும் என்று கிண்டலாக பேசுகிறார்கள். இது பாதுகைகளுக்கு வருத்தத்தை கொடுத்தது. அந்த பாதுகை சொன்னது, நாராயணனின் பாதங்களில் தான் பக்தர்கள் விழுந்து, ரிஷிகள் விழுந்து, தேவர்கள் விழுந்து வணங்குவார்கள். அந்த பாதங்களை அலங்கரிப்பவன் நான், அதனால் நானும் சற்றும் குறைந்தவன் அல்ல என்று சொல்ல, ஆனால் கிரீடமும் சங்கு சக்கரமும் தொடர்ந்து கிண்டலடித்துக் கொண்டே இருக்க பாதுகை கண்ணீர் வடித்துக் கொண்டே இருந்ததாம். ஆதிசேஷன், என்னையா சின்ன பிள்ளை விளையாட்டாக இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்களே என்று நொந்து போய் உட்கார்ந்திருக்க, நாராயணன் உள்ளே வந்தார். வந்தவுடன் இந்த பாதுகைகள் கண்ணீர் விட்டபடி, சுவாமி, இப்படி ஒரு இழுக்கு எனக்கு நேர்ந்து விட்டது, எங்களை இப்படியெல்லாம் கிண்டல் செய்கிறார்கள் என்று பாதுகைகள் கண்ணீர் விட்டனவாம். உடனே நாராயணர் சொன்னாராம், இறைவன் சந்நிதியில் மேலோர் கீழோர் இல்லை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் ஒன்றுதான் என்று உணர்த்த வேண்டும். அதற்காக நான் ஒரு ஜென்மத்தில் மன மனிதனாக பிறப்பேன், மன்னனாக இருப்பேன். இடையில் நான் பதினான்கு ஆண்டுகள் மன்னனாக இருக்க முடியாத சூழல் ஏற்படும். அப்போது சிம்மாசனத்தில் உங்களை வைத்து, உங்களுக்கு மேல் மகுடத்தை வைத்து, அதற்கு முன்னால் இந்த சங்கு சக்கரமும் காவல் காத்து ஆட்சி செய்யும் சூழலை உருவாகும் என்று தெரிவித்தார். அந்த சங்கும் சக்கரமும் தான் ராமாவதார காலத்தில் பரதனும் சத்ருக்கனனுமாக பிறந்தார்கள். ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணனாக பிறந்தான். ஆக இப்போது என்ன நேர்கிறது? எந்த பாதுகையை அவமதித்தார்களோ அந்த பாதுகைகளை பரதன் தலையில் சுமந்து கொண்டு நாட்டிற்கு செல்ல, நாட்டில் சிம்மாசனத்தில் அந்த பாதுகைகளை வைத்து, எந்த கிரீடம் பாதுகைகளை கிண்டலடித்ததோ அந்த கிரீடத்தை பாதுகைகளுக்கு மேல் உட்கார வைத்து, எந்த சங்கும் சக்கரமும் பாதுகைகளை கிண்டலடித்தனவோ அந்த சங்கும் சக்கரமும் பரதனும் சத்துருக்கனுமாக அந்த பாதுகைகளுக்கு முன்னால் உட்கார்ந்து தரையிலே அமர்ந்து தேசத்தை ஆட்சி செய்தார்கள். ஆக இந்த கதையின் மூலமாக, இந்த சம்பவத்தின் மூலமாக இறைவனுக்கு முன்னால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை, அனைவரும் சமமானவர்கள். ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய இயல்பினால் உயர்நிலையை அடைகிறார்கள் என்பது விளக்கப்பட்டுள்ளது. தொடர்வோம். ungal hireesh.